அளவுக்கு அதிகமா பணம் இருந்தா என்ன பண்ணுவீங்க? பேங்க்ல போடு. எதுக்காக பேங்க்ல போடுவீங்க? நாளைக்கு எப்படின்னா தேவைப்படுறப்போ உங்ககிட்ட பணம் கம்மியா இருக்கிறப்போ அந்த பணத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே அந்த பேங்க்கை வந்து நீங்க இந்த யூனிவர்ஸை ரீ ரீப்ளேஸ் பண்ணுங்க. இந்த சிருஷ்டி, இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அந்த பேங்க் அந்த யூனிவர்ஸை ரீப்ளேஸ் பண்ணுங்க. ஸோ உங்ககிட்ட எக்ஸஸா காசு இருக்கு, அது மற்றவங்களுக்கு, அதாவது இந்த உலகத்துக்கு ஒரு நன்மை நடக்கிறதுக்கான ஒரு ஒரு விஷயத்துக்காக நீங்க பயன்படுத்துறீங்க. அது பேங்க்ல போடுறதா நினைச்சு அதை யூஸ் பண்ணுங்க, சர்வீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு பத்து மடங்கு திருப்பி வரும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டும் நீங்க பண்ணுங்க. என் வாழ்க்கையில நான் பண்ணியிருக்கேன், பல பேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். Let go அப்படின்றது ஒரு உங்களுக்கு புரியணும்னா தே- எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கிட்டு தேவைப்படாதது மற்றவங்களுக்கு நீங்க நல்ல காரியத்துக்காக, மற்றவங்களுக்கு உதவுறதுக்காக நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க என்ன ஹெல்ப் பண்றீங்களோ, நீங்க என்ன கொடுக்குறீங்களோ பத்து மடங்கு ரிட்டர்ன் வரும். பேங்க்ல போடுற மாதிரி தான். ஆனா டெம்பரரி பேங்க்ல போட்டாக்கா, இங்க போட்டாக்கா இங்க டெம்பரரி, இது நீங்க போறப்ப எடுத்துட்டு போக முடியாது. சப்போஸ் நீங்க வந்து ஒன் மில்லியன் டாலர் பேங்க்ல டெபாசிட் பண்றீங்க, நாளைக்கு வந்து பாடி வெக்கேட் பண்றீங்க, அப்ப போறப்ப எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது. அதே நீங்க இந்த சர்வீஸ்ன்ற அந்த செட்டப்ல, இந்த பிரபஞ்சம்ன்ற இதுல அந்த பேங்க்ல நீங்க போட்டீங்கன்னா எந்த லோகத்துக்கு போனாலும் உங்களோடய வரும் அந்த அக்கௌண்ட். இருக்கிற காசு பணம் மொத்தத்தையும் கொடுத்துருங்கன்னு சொல்லல, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு வச்சுக்கின்னு அளவுக்கு அதிகமா இருக்கிறது ஓகே. சப்போஸ் உங்ககிட்ட ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்க செலவெல்லாம் போயிட்டு ஒரு நூறு டாலர் மிச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு ஐம்பது டாலர் சேர்த்து வச்சுக்கோங்க, இன்னொரு ஐம்பது டாலர் நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபார்ம்ல யூஸ் பண்ணுங்க. புண்ணியமும் கிடைக்கும், கொடுத்த காசும் திருப்பி நன்மை திருப்பி நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும். எந்த ரூபத்திலாவது வரணும். So experiment. So அளவுக்கு அதிகமா சேர்த்து வச்சுக்கிறது, இன்னும் வேணும் இன்னும் வேணும், எனக்கு அடுத்து என் பசங்களுக்கு, என் படுத்து என் பசங்களுக்கு அடுத்து என் பேர பசங்களுக்கு, அந்த மாதிரி இந்த ஆசை இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா பேராசை பெருநஷ்டம். ஆசைப்படுறது தப்பு இல்லை, பேராசைப்படுறது தான் தப்பு. ஸோ செல்ஃப் ஹீலிங் அப்படின்னா என்ன? What is the definition of self healing? உங்களை நீங்களே ஹீல் பண்ணிக்கிறது. உங்களை நீங்களே எப்படி ஹீல் பண்ணிப்பீங்க? உங்களை நீங்களே எப்படி குணப்படுத்திப்பீங்க? எதுலேருந்து குணப்படுத்தணும்? செல்ஃப் ஹீலிங் என்ற ஹெட்டிங்ல three divisions: physical healing, emotional healing and mental healing. So முதல்ல வந்து ஃபிசிக்கல் ஹீலிங்க்கு ஒரு வேளை சாப்பிட்டா யோகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா போகி, மூணு வேளை சாப்பிட்டா ரோகி. ஸோ மூணு வேளை சாப்பிட்றவங்க ரெண்டு வேளை கட்டுப்படுத்து. உங்க வாழ்நாள் பூரா ரெண்டு வேளை சாப்பிடுங்க. எப்பவுமே சாப்பாடு பசி எடுக்கிறப்ப தான் சாப்பிடணும். அப்பதான் உங்களால உணவை ரசிச்சு சாப்பிட முடியும். பசிக்கேற்ற மாதிரி உணவு சாப்பிடுங்க, ருசிச்சு சாப்பிடுங்க, ரசிச்சு சாப்பிடுங்க. ஆனா பசிக்கேற்ற மாதிரி சாப்பிடுங்க. அரை வயிறு முக்கால் வயிறு சாப்பிடுங்க, ரெண்டு வேளை சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்க உடம்பு ஹீலிங் ஆட்டோமேட்டிக்கா அதுவா தானா நடக்கும். ரெண்டாவது மென்டல் எப்படி அதை மென்டல் ஹீலிங் எப்படி பண்ணணும் அப்படின்னா, through the practice of meditation. நிறைய மெடிடேஷன் பண்ண பண்ண உங்களோட அந்த தாட்ஸ், அன்னெசரி தாட்ஸ், முக்கால்வாசி நீங்க பார்த்தீங்கன்னா உங்களோட யோசனைகள் எல்லாமே ரிப்பீட்டேட்டிவ் தாட்ஸாக தான். நீங்க ஒவ்வொரு வாட்டி நீங்க புக்கு படிக்கிறப்போ you are healing yourself. புதுசாக தியானத்துக்கு வந்தவங்களுக்கு compulsory recommended book Autobiography of Yogi, Living with the Himalayan Masters, Autobiography of Yogi by Yogananda Paramahamsa, Living with the Himalayan Masters by Swami Ram. These two are compulsory books for every newcomer of meditation. தியானம், சுவாத்தியாயம், புக்கு படிக்கிறது. இந்த தியானமும் புக்கு படிக்கிறது பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இந்த மென்டல் ஹீலிங் இருக்கும். Emotional Healing எப்படி பண்ணுறது? நிறைய மௌனம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வாரத்தில் ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க மௌனம். டெய்லி கூட ஹைப்ரிட் மௌனம் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு நாள் ஸ்ட்ரிக்ட் மௌனா, மற்ற நாள் ஹைப்ரிட் மௌனா. What is hybrid மௌனா? எப்போ தேவையோ அப்போ மட்டும் அளவோட வாய் திறந்து எவ்வளோ பேசணுமோ என்ன பேசணுமோ அது வரைக்கும் பேசிட்டு திருப்பி வாய முடியும். அதுதான் ஹைப்ரிட் மௌனம். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்க அவேர்னஸ் இன்க்ரீஸ் ஆகும், எமோஷனலாக நிறைய ஹீலிங் இருக்கும். செல்ஃப் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தன்னைத்தானே நேசிக்கிறது, காதலிக்கிறது. செல்ஃப் லவ் எப்படி நடக்கும் அப்படின்னா, நீங்க எப்படி இருக்கிறீங்களோ உங்களை நீங்க அப்படியே அக்செப்ட் பண்ணு. உங்களுக்கு எந்த குறையும் இல்லை. You accept yourself. மன்னிச்சு விட்டுடணும். நம்மளுக்கு தெரியாம நம்ம எவ்வளவோ தவறுகள் பண்ணுவோம். அதே மாதிரி மற்றவங்க அவங்களுக்கு தெரியாம எத்தனையோ தவறுகள் பண்ணுவாங்க. மன்னிச்சு விட்டுடணும். அவங்களால முடிஞ்ச நல்லதை அவங்க பண்ணிட்டு போறாங்க, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பண்ணிட்டு போறாங்க. ஸோ இது மூணும் நீங்க ஒவ்வொரு நாள் என்னென்ன எக்ஸசைஸ், எந்த ஒரு குவாலிட்டி நீங்க கத்துக்கிட்டீங்க, எந்த ஒரு எமோஷனை நீங்க let go பண்ணீங்க, வீட்டுல என்னென்ன சாமான்லாம் நீங்க எடுத்து வெளியே போட்டீங்க, உங்களுக்குள்ள என்னென்ன மாற்றம் வந்துச்சு, இதெல்லாம் ஜர்னலிங் பண்ணும். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த நொடி உங்க கையில இருக்கு. இந்த நொடியை நீங்க, இந்த க்ஷணத்தை நீங்க எப்படி உபயோகப்படுத்துறீங்க? இந்த க்ஷணத்தை வந்து நான் ஒன்று தியானம் பண்ணலாம், இல்லை புக்கு படிக்கலாம், இல்லை நாலு பேருக்கு எதனா நல்லது பண்ணலாம், இல்லை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக போயிட்டு நேச்சர்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். எனிதிங் தேவைக்கு மீறி எதுவாக இருந்தாலும் அது துக்கத்துக்கு தான் வழி உண்டாக்கும், கஷ்டத்துக்கு தான் வழி உண்டாக்கும். ஸோ பணம் கூட அளவுக்கு அதிகமாக சம்பாரிச்சா வாழ்க்கையில கஷ்டம் தான். எவ்வளோ தேவையோ அவ்வளோ சம்பாதிக்கணும். சாப்பாடு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சாப்பிடணும். பேச்சு எவ்வளோ பேசணுமோ அவ்வளோ பேசணும். அளவுக்கு அதிகமாக பேசினா அங்கேயும் பிரச்சனை தான். பேச்சுல அளவோடு இருக்கணும், தூக்கத்துல அளவோடு இருக்கணும், பணம் சம்பாதிக்கிறதுல அளவோடு இருக்கணும், சாப்பிட்றதுல அளவோடு இருக்கணும். எதுவா இருந்தாலும் அளவோட இருந்தாக்கா அது அமிர்தம். அளவுக்கு மீறினா எந்த விஷயமா இருந்தா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அது விஷமாக மாறிடும். உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க வந்து தேவைக்கு அதிகமா சேர்த்து வச்சிருக்கீங்க அதெல்லாம் நோட் பண்ணுங்க. இன்னைக்கு தேவைக்கு அதிகமா பேசுறீங்களா, அதுவும் நோட் பண்ணுங்க. நான் தேவைக்கு அதிகமா பேசுறேன், நான் என்ன நானே ஒரு விழிப்புணர்ச்சியோட நான் வச்சுக்கணும். அடுத்த வாட்டி பேசுறப்போ யோசிச்சு பேசணும். ஸோ இதெல்லாம் செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன். கத்துக்கிறது பெரிய விஷயம் இல்லை, வாழ்க்கையில செயல்பாட்டுல கொண்டு வரணும். நம்ம கத்துக்கிற ஒவ்வொரு விஷயமே நம்ம வாழ்க்கையில செயல்பாட்டுல கொண்டு வரணும். அதுதான் ஆன்மீகத்தோட அர்த்தம், பரமார்த்தம்.